டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ மூன்று பேருமே எம்ஜிஆரையும் அண்ணாவையும் ஜெ ஜெயலலிதாவையும் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். திமுகவால தான் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனாங்க. சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கா இருந்தாலும் திமுக எடுத்து நடத்த போய் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதிமுகவோட எந்த தொண்டனும் திமுகவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும், மீண்டும் திமுக ஆட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் சேரணும்னு சொல்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை விரும்பல. அப்ப திமுகவை ஒழிச்சு கட்டுறதுதான் ஓபிஎஸ் ஓட நோக்கம். திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதா டிடிவியோட நோக்கம். தீந்து திமுகவை மீண்டும் கொண்டுடக்கூடாது, அதிமுக ஆட்சி வரணும், அதாவது அதிமுகவுடைய முழுமையான ஆட்சி வரணும் அப்படிங்கிறது செங்கோட்டையனோட நோக்கம். அப்ப அதிமுக ஆட்சி வரணும்னு நினைக்கக்கூடியவங்க எப்படி திமுகவோட லாபியில போய் விழுவாங்க? வாய்ப்பு இல்லை. சரி, தாவேக்காவோட கூட்டணிக்கு போற வாய்ப்பு இருக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே பழி வாங்கணும். எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை ஒருங்கிணைச்சு, தொண்டர்களுடைய அதிமுகவை ஒருங்கிணைச்சு, அதற்கு இன்னொரு தலைவர் தலைமை தாங்கி டிடிவியோ ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ அதுல யாரு சீனியரோ யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கோ அவங்கள ஒருத்தர் தலைமை தாங்கி மூணு பேரும் ஒன்றிணைஞ்சு அவங்க தாவேக்கா கிட்ட கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் வந்து புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு, அவரும் எம்ஜிஆரை கையில் எடுத்திருக்காரு, அண்ணாவையும் கையில் எடுத்திருக்காரு, அவரோட நம்ம போகலாம். கிட்டத்தட்ட அவர் திராவிட சித்தாந்த கொள்கைன்னு சொல்லிட்டாரு, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதிமுக பிரச்சனை பெருசா கொள்கையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதனால அவரும் கொள்கை இல்லைன்ட்டார். அப்போ கொள்கை இருந்தா பிரச்சனை, கொள்கை தான் இல்லையா, அப்போ அப்போ போயிடலாம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா நூறு விழுக்காடு இல்லை, நூறு விழுக்காடு இல்லை, நூறு விழுக்காடு இல்லை. செய்தியா வேணா உருட்டலாம். ஆனா டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஒரு புதிய அணியை இல்ல புதிய கட்சியை இல்ல புதிய இயக்கத்தை இல்ல அதிமுகங்கிற பேர்லயே இங்க போய் சேருவாங்கன்னா சேர மாட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆருடைய வழித்தோன்றல் நான் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரணும்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் தான் எம்ஜிஆர்ன்ட்டார் அவரு. அண்ணாவும் நான் தான் எம்ஜிஆர், நான் தான் அண்ணாவும் எம்ஜிஆர் விட்டு போனதை என்னால் மட்டும் தான் செய்ய முடியும்னா இவர் அரசியலை கத்துக்குட்டி, இவங்க அரசியலை பழந்துன்னு கொட்டை போட்டு அந்த கொட்டையை நம்ம நட்டு அது செடியாகி மரமாகி அந்த பழத்தை எடுத்து தின்னவங்க. கிட்டத்தட்ட ஓபிஎஸ் அவர்கள் ஐந்தாறு முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், டிடிவியும் எம்பி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து முறை, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாகவே ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், ரெண்டு முறை அமைச்சராக இருந்தவர். அந்த கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையா இருக்கார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பயணப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய விசுவாசியாக கருதப்படக்கூடியவர் செங்கோட்டையன். எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அஹ், சட்டையை கிழிச்சு, மேலாடையை கிழிச்சு, அவங்களுடைய முடியை கூந்தலை பிடிச்சு இழுத்து பெரிய கலவரம் ஏற்படுது. அதுல கருணாநிதி அவருடைய முகத்துல குத்துனவர் செங்கோட்டையன் என்ற செய்தி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவர். அஹ், ஜெயலலிதாவோட விசுவாசத்தை தாண்டி அந்த பகுதியில மக்கள் செல்வாக்கு கொண்டவர், அதிமுகல தவிர்க்க முடியாத ஒரு ஆளாக அவர் இருக்கார். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் தாவேக்காவை வெல்ல வைப்பதற்கோ இல்ல விஜயை வந்து வலு சேர்ப்பதற்கோ ஒரு கூட்டணியை உருவாக்கி, ஒரு கட்சியை உருவாக்கி, ஒரு இயக்கத்தை உருவாக்கி, இல்ல அதிமுக பிரிச்சுக்கிட்டு அங்க போய் சேருவார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஓபிஎஸும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான், டிடிவியும் கிட்டத்தட்ட அதே நிலைமை கொண்டவர் தான். அப்போ இந்த மூன்று பேருமே தாவேக்காக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. செங்கோட்டையன் ஊழல் கரைபடியாதவர், அவர் ரொம்ப நேர்மையானவர், அதனால விஜய் செங்கோட்டையனை சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சில ஊடகவியலாளர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோட்டையனுக்கு இன்னொரு முகம் இருக்கு. எனக்கு என் பேரு மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையனுடைய ரியல் ஃபேஸ் சைலண்ட் கில்லர், குழந்தை முகத்தில் ஒரு கொடூரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு சற்றும் குறைவில்லாத பொருத்தமானவர் செங்கோட்டையன்.